வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நெல்லை டு தென்காசி நான்கு வழிச்சாலை வேலை நடந்துகிட்ருக்கு பாருங்கள். இங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. மாறாந்த டோல்கட்டு வர வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ பாருங்கள், சீதப்பநல்லூரில் வந்து நமக்கு ஐன்ஸ்டீன் இன்ஜினியரிங் காலேஜ் ஒன்று இருக்குது, ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது. இதுதான் ஆர்ட்ஸ் காலேஜ் பாருங்கள், இதுதான் ஆர்ட்ஸ் காலேஜ். இதுக்கு ஏற்றாலே நமக்கு ரோட்டு மேலே ஒரு ஒன்பது சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சூப்பரான இடம். ரோடு முகப்பு முப்பத்தி ஆறு அடி, நீளம் நூற்றி எட்டு அடி. பஸ் ஸ்டாண்டு வேறு இருக்குது. நம்ம சைட்டோட ஸ்பெஷலே பஸ் ஸ்டாண்டு இருக்குது. பிளாட்டுக்கு முன்னாடியே பஸ் ஸ்டாப் இருக்குது பாருங்கள். இங்கே பஸ்ஸெல்லாம் நின்று தான் போகும். அதனால் நீங்கள் ஷோரூம் வைக்கணுன்னா கூட வச்சுக்கலாம். கேரளாலேருந்து ஒரு ஷேட்டாக ஷோரூம் வைக்க லேண்ட் வேணும். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள். லேஅவுட்லாம் அப்ரூவ்ட் ஆகி தான் இருக்குது. ஃப்ரேம் ஒர்க் பண்ணி இருக்குது. நீங்கள் பத்திரம் போட்டுட்டு அப்ரூவ்டு வாங்கிக்கலாம். ரெண்டு பக்கம் ரோடு. நம்ம பிளாட்டோட ஸ்பெஷல் வந்து ரெண்டு பக்கம் ரோடு. தெற்க பார்த்தீங்கன்னா நூறு அடி ரோடு, மேற்க பார்த்தீங்கன்னா இருபது அடி ரோடு. ரோடு முகப்பு முப்பத்தி ஆறு அடி, நீளம் வந்து நூற்றி எட்டு அடி. தனி பத்திரம், தனி பட்டா, ஒரே கையெழுத்து தான். பார்ட்டி வந்து ஃபோர் லேக்ஸ் சொல்கிறாங்க. வாங்க பேசிக்கலாம், வாங்க பேசிக்கலாம். பெரிய ஷோரூமே வைக்கலாங்க. பார்த்தீங்கன்னா மேற்க இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, கிழக்க போனீங்கன்னா ஏகோய் பாலிடெக்னிக் இருக்குது, அப்புறம் எம்எஸ் யூனிவர்சிட்டி இருக்குது, அப்புறம் ராணியண்ணா கலைக்கல்லூரி இருக்குது. எல்லாமே எஜுகேஷன் ஏரியா தான். இல்லை யாருக்கா ஒர்க் ஷாப் வைக்கணுனாலும் வாங்கிக்கலாம். சைடில் நீங்கள் வண்டியெல்லாம் விட்டுக்கலாங்க. ஒர்க் ஷாப் வைக்க நீங்கள் வண்டி, காரு, பைக் எதுனாலும் நீங்கள் விட்டுக்கலாம். ஷோரூம் வைக்கணும்னா வச்சுக்கலாம். குடோன் வைக்க யூஸ் ஆகும். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். ரோட்டு மேலே தான். தங்கத்தை விட ரேட்டு அதிகமாக கூடக்கூடிய பொருள்னால் ரோட்டு மேலே இருக்க லேண்டு மட்டும் வாங்க, உடனே உங்களுக்கு ரேட்டு கூடும். அடித்து சொல்லலாம். ரோட்டு மேலே இடம் வாங்கி போடுங்க, குரோத் உங்களுக்கு நல்லா இருக்கும். அடித்து சொல்லலாம். பாருங்கள், இதான் ரோடு. நெல்லை டு தென்காசி நான்கு வழிச்சாலை, ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. சப்ஸ்கிரைப் செய்ய நமக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள.